மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் மீனாட்சி. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் மீனாட்சி. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதலத்தான், கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சிலையத்தான். மாமுவ பாரு மாமுவ பாரு செக்ஸி ஃபிகரு தான், சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் பொண்ணுங்க தான். அண்ணன் கையில் லக்கு நீ விட்டு கம்மா லுக்கு, லைஃப் என்ன புக்கு அதை புரட்டினா தான் கிக்கு. கிக்கு என்ன கிக்கு பெக்கு போட்ட கிக்கு, தொக்குனாக்கா தொக்கு ஜிஞ்சர் ஜினக்கு தொக்கு. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? வத்தி பெட்டினா வத்தி பெட்டினா குச்சிங்க ஒரசத்தான், பத்துக்கு சின்ன பத்துக்கு சின்ன பீடி குடிக்கத்தான். பொண்ணுனாக்கா பொண்ணுனாக்கா புருஷன் அணைக்கத்தான், இல்லைனாக்கா இல்லைனாக்கா ஏது உலகம்தான். அத்தை பெத்த சிட்டு நீ ஒத்த கொல்லா புட்டு, பன்னாரசு பட்டு அதை கட்டி கடி தொட்டு, கட்டுனா கட்டு கரன்சி நோட்டு கட்டு, துட்டுனாக்கா துட்டு ரிவர்ஸ் பேங்கு துட்டு. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் மீனாட்சி. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா.